அனைவருக்கும் வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கும் பதிவு வருகின்ற மே மாதம் பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமையில் வருகின்ற சித்ரா பௌர்ணமி. வருடந்தோறும் எல்லா மாதங்களிலும் தான் நமக்கு பௌர்ணமி வருகிறது. ஆனால் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமிக்கு அப்படி என்ன அதிக விசேஷம்னு பார்த்தால், அப்படியெல்லாம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில பாவங்கள் நாம செஞ்சிருந்தாலும் அந்த பாவத்தை வந்து போக்குகின்ற ஒரு நாள் தான் அந்த சித்ரா பௌர்ணமி. இந்த நாள்ல நாம தப்பே பண்ணக்கூடாதுன்னு மனசார வேண்டிக்கிட்டாலே போதும், நம்முடைய பாவக்கணக்கானது நிச்சயம் குறைக்கப்படும் என்ற நம்பிக்கை உண்டு. அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் சித்ரா பௌர்ணமி. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்துல இருக்க எல்லா பிரபஞ்ச சக்தியும், இயற்கை சக்தியாக இருக்கட்டும், தெய்வீக சக்தியாக இருக்கட்டும், இந்த எல்லா சக்திகளும் ஒன்றிணைந்து இந்த பௌர்ணமி நாள்ல நம்முடைய வீட்டுல அந்த ஒரு நிலவாசல்ல ஏற்றப்போகின்ற விசேஷமான சித்ரா பௌர்ணமி தீபம். இது ஒரு தீபத்தை ஏற்றிவிட்டு உங்கள் குலதெய்வத்தை ஆத்மாத்மா நினைத்து நீங்க வேண்டி பாருங்க. கண்டிப்பாக என்ன விஷயங்கள் வேண்டி கேட்குறீங்களோ அது அந் இந்த இயற்கையின் பிரபஞ்சமும் நம்முடைய குலதெய்வமும் கண்டிப்பா உங்களுடைய வீடு தேடி கொண்டு வரும். அப்படிப்பட்ட தெய்வ வழிபாட்டு முறையைத்தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான இந்துக்களின் பண்டிகை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சித்திரை மாதத்துல வரக்கூடிய இந்த ஒரு நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் எல்லாமே நம்முடைய பாவங்கள் எல்லாம் போய் கர்ம வினைகள் எல்லாம் குறைப்பதற்கான முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் எல்லாம் தீர்வதற்கும் வாழ்க்கையில நல்ல ஒரு ஒளி கிடைக்க, முன்னேற்றம் கிடைக்க சித்ரா பௌர்ணமியை கண்டிப்பாக நாம வழிபடணும். இந்த நாள்ல என்ன செஞ்சா புண்ணியம், என்ன என்ன செஞ்சா விசேஷம், இந்நாளுக்கு என்ன சிறப்பு அப்படிங்கின்ற அற்புதமான பதிவு தான். ஏன்னா சித்திரை மாதத்தின் முழு பௌர்ணமி கரெக்டா எந்த நாள்ல வருதுன்னா மே மாதம் பதினொன்னாம் தேதி ராத்திரி எட்டு மணி நாற்பத்தி எட்டுக்கு தொடங்குகின்ற பௌர்ணமி திதி மே பன்னெண்டாம் தேதி ராத்திரி பத்து நாற்பத்தி நாலு வரை இருக்கு. அதனால மே மாதம் பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை வந்து சித்ரா பௌர்ணமி கிரகிக்கப்படுகிறது. முழுக்க முழுக்க திதி இருக்கிறதுனால அன்றைய ராத்திரியில நீங்க தாராளமாக இறை வழிபாட்டை நீங்க செய்யலாம். குறிப்பாக இந்த நாள்ல சித்திரகுப்தரை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சித்திரகுப்தர் யாருன்னு கேட்டா மனுஷங்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளை வச்சிருக்காரு. அதனாலதான் அன்றைய நாள்ல நாம புனித ந நதியில நீராடினால் ரொம்ப விசேஷம். அது கூடவே பாவங்கள் குறையும் அப்படிங்கிற நம்பிக்கை உண்டு. அதே மாதிரி ஏழை யாராச்சும் கஷ்டப்படுறவங்களுக்கு தெரிந்தவங்கள், பெரியவர்கள், ரொம்ப வயசானவங்கள், ரொம்ப முடியாதவர்கள், இந்த மாதிரி உள்ளவர்களுக்கு நம்மளால முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள் பண்ணினால் நம்முடைய கெட்ட கர்மாக்கள் எல்லாம் குறையும். குறிப்பாக விரதம் இருப்பாங்க.
நிறைய பேர் சித்ரா பௌர்ணமிக்கு இப்படி விரதம் இருந்து சித்திரகுப்தரை வழிபட்டால் வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மற்ற எல்லா மாசமும் தான் பௌர்ணமி வருது. ஆனால் சித்திரை மாசத்துல பௌர்ணமிக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம்னா, சித்திர பௌர்ணமி நாள்ல சூரியனும் சந்திரனும் சேர்றாங்க. அதனால அந்த ஒரு நேரத்துல அந்த ஒரு நாள்ல சித்திர குப்தரை நாம வழிபடுறது அப்படிங்கிறதான் விசேஷம். சித்திரகுப்தர் வந்து ஒவ்வொருவருடைய கர்மாக்களையும் வந்து, அதாவது இந்த உலகத்துல நாம என்ன செய்யறோம், பாவங்களை பாவங்களாக இருக்கட்டும் புண்ணியங்களா இருக்கட்டும், என்ன எல்லாம் செய்யறோமோ எல்லா கணக்குகளையும் எடுத்து யமனுக்கு கொடுத்து உதவுவாரு. அதனாலதான் இந்த மாதிரி பௌர்ணமி நாட்களை வந்து சித்திரகுப்தருக்கு பூஜைகள் பண்ணுவாங்க. சிலர் விரதங்கள் இருப்பாங்க. அதிலும் குறிப்பா காஞ்சிபுரத்துல சித்திரகுப்தருக்குன்னு கோவில் இருக்கு. அந்த சித்திரகுப்தர் கோவில்ல வந்து நிறைய பேர் அன்னைக்கு போய் வழிபடுவாங்க. ஏன்னா நல்ல மற்றும் கெட்ட கர்மாக்களை வந்து சமநிலைப்படுத்த தவறிட்டோம் ஆனால் மீண்டும் நமக்கு பிறப்பெடுக்கக்கூடிய நிலை வரும் அப்படின்னு ஐதீகம் இருக்கு. அதனாலதான் இந்த சித்திரகுப்த ஆஹ் பௌர்ணமி இவ்வளவு விசேஷமா நாம கொண்டாடுறோம். இப்ப நம்ம வீட்டுல வந்து ரொம்ப நிறைய பேரால கோவிலுக்கு எங்கேயும் போக முடியாது. ஆனாலும் கோவிலுக்கு போறவங்களாக இருந்தாலும் சரி, முதல்ல நம்முடைய வீட்டுல ஏற்றப்போகின்ற தீப வழிபாடு தான் எப்பவுமே முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா இந்த சித்ரா பௌர்ணமினால தீபங்கள் ஏற்றி நீங்க வழிபடுவது அப்படிங்கிறது அவ்வளவு கோடி புண்ணியங்கள் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். அந்த நாள்ல நாம எது செஞ்சாலும் சரி, தீப வழிபாடா இருக்கலாம், இல்லாட்டி இறை வழிபாடா இருக்கலாம், மந்திரங்களா இருக்கலாம், தான தர்மங்களா இருக்கலாம், வேற ஏதாவது புண்ணிய காரியங்கள் நீங்க எது செஞ்சாலுமே அதுக்கு ஆயிரம் மடங்கு பலன் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிற ஐதீகம் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த பிரபஞ்சத்தின் சக்தி, இறை சக்தி, தெய்வ சக்தி, முக்கியமாக குலதெய்வத்தினுடைய அனுகிரகம். இது மாதிரியான பௌர்ணமி நாட்கள்ல நிறைய பேர் குலதெய்வ கோவிலுக்கு போவாங்க. அப்படி போக முடியாதவர்கள் நம்முடைய வீட்டுல நிலவாசல்ல தீபங்கள் ஏற்றி வழிபடலாம். எதற்காக நாம நிலவாசலில் தீபங்கள் ஏற்றோம்னா, ஏன்னா நம்முடைய நிலவாசலில் குலதெய்வம் அந்த இடத்திலிருந்து தான் அனுகிரகம் தர்றாரு. நம்ம வீட்டு வாசல் வழியாகத்தான் வீட்டில் இருப்பவங்கள் வந்து போவதுமாக இருப்பாங்க. அந்த நிலவாசலில் இருந்தே நம்முடைய குலதெய்வங்கள் வந்து எப்போதுமே அனுகிரகங்கள் தந்துக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் நிலைவாசல் பூஜைக்கு அவ்வளவு முக்கியத்துவம், ஒரு மரியாதை. அதனால நீங்க உங்க வீட்டு நிலவாசலில் ஏற்றப்போகின்ற தீபம், அதற்கு சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. நீங்க காலையில ஏத்தலாமான்னு டவுட் வரும். நீங்க வெளியில போறவங்களா இருந்தால் தாராளமாக காலையில ஏற்றா ஏற்றலாம். ஆனால் மாலை ஏத்துறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதனால அந்த பௌர்ணமி நேரத்துல நிலவாசலில் தீபங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ஐஸ்வர்யங்களை கொடுக்கும். சாயங்கால நேரத்துல சின்னதான ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கிட்டு வேப்ப இலைகள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த வேப்ப இலைகள் அம்பாளுடைய அனுகிரகத்தை பெற்றுத்தரும் இலைகள். அதனால வேப்பம்பூவோட இரண்டு கொத்தி எடுத்துக்கோங்க. ஏன்னா பூவோட இருந்தால் இனியும் விசேஷம். அதே மாதிரி நல்ல ஒரு செல்வ செழிப்பு வரணும், மகாலட்சுமி யோகம் வரணும், ஐஸ்வர்யங்கள் பெருகணும், வருமானம் எல்லாம் பெருகணும் அப்படின்னா மருதாணி இலை தாங்க. என்னைக்குமே மருதாணி தான் நமக்கு மகாலட்சுமி யோகத்தை தரக்கூடிய ஒரு இலை. அதனால மருதாணி இலை கிடைச்சதுன்னா அந்த இலைகள், பூ, காய் இப்படி எது கிடைச்சாலும் அதையும் ஒரு தட்டுல நீங்க எடுத்துக்கோங்க. இதற்கு அப்புறமா பச்சரிசி எடுத்துட்டு அந்த தட்டுல கொஞ்சூண்டு பரப்பிட்டு, ஏன்னா சந்திர பகவானுக்கு உரியது அந்த பச்சரிசி தான். மேலே ஏற்றுவதற்கு சின்னதான ஒரு தீபம், அதுவும் சித்ரா பௌர்ணமிக்கு நிலவாசலில் ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றி பாருங்க. குடும்பத்துல அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யம். ஏதாவது நினைச்சு தீபங்கள் ஏத்துறப்ப அதை நினைச்சது நீங்க வேண்டி கேட்டாலும் ஒரு தீபமே நமக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா நம்முடைய குலதெய்வத்தை வேண்டி சித்ரா பௌர்ணமி திதியை வேண்டி சித் சந்திர பகவானை வேண்டி உங்களுடைய வீட்டு நிலைவாசலில் கொஞ்சம் வேப்பிலை, கொஞ்சம் மருதாணி இலை, கொஞ்சம் பச்சரிசி மட்டும் பரப்பிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு அதற்கு மேலே ஒரு நெய் விளக்கு போட்டு குலதெய்வத்தை வேண்டி அதுக்கு அப்புறமா நீங்கள் வீட்டுக்குள்ளே தீபம் ஏற்றுவோம்ல, ஸோ அந்த மாதிரி தீபத்தை ஏற்றி பாருங்க. நீங்கள் என்ன நினைச்சு வேண்டி கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். குலதெய்வமே நம்முடைய வீட்டுக்குள்ளே வந்து நமக்கு முழுக்க முழுக்க பரிபூரணமான அனுகிரகம் தந்துடுவார். இந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமி நாளில் யாரு நினைச்சு வேண்டுறோமோ கண்டிப்பாக குலதெய்வத்தின் அருள் நமக்கு என்றைக்குமே பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக திங்கட்கிழமை மாலையில் சித்ரா பௌர்ணமி நாள் அன்னைக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்ற மறக்காதீங்க. அப்படி தீபம் ஏற்றும் போது உங்கள் குறைகளை சொல்கிறப்ப எந்த தெய்வமானாலும் இருக்கலாம், ஐயனார், அம்மன் இப்படி எந்த சாமியாக இருந்தாலும் சரி, இப்படி குலதெய்வத்தின் பெயரை மூன்று முறை சொல்லி இந்த ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்க. எப்படி இந்த பௌர்ணமியானது வானத்தில் ஜொலிக்குதோ, எவ்வளவு பிரகாசமாக இருக்கோ அதே மாதிரி நம் வாழ்க்கையிலும் பிரகாசமாக ஜொலிக்க தொடங்கும். தீபம் தானாக அணையட்டும். தீபத்திற்கு கீழே இருக்கும் பச்சரிசியை கையோட எடுத்து பறவைக்கு வந்து வச்சிடலாம். பாக்கி இருக்கும் அரிசியை எடுத்து நுணுக்கிட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள மரம் இந்த மாதிரி இடத்துல போட்டு விட்டு பாருங்க. நம்ம செய்கின்ற தானம், அதாவது நம்ம தீபம் ஏற்றி முடித்துட்டு கையோட நாம் இப்படி செய்யறப்ப நம்ம பௌர்ணமி நாளில் பலாயிரம் உயிர்களுக்கு தானம் கொடுத்ததற்கு சமம். இப்படி எறும்புகளுக்கு சாப்பாடு கொடுப்பது அப்படிங்கிறது இந்த மாதிரி கொஞ்சம் பச்சரிசி எடுத்து நுணுக்கி வெளியில் மரத்துக்கடியில் போட்டுட்டு பாகையை எடுத்து காக்கா குருவிக்கு வச்சிடலாம். அவ்வளவுதான். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து அந்த பௌர்ணமி மாதிரியே குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், செல்வம், ஆரோக்கியம் இது எல்லாமே ஜொலிக்கும். இந்த ஒரு பதிவு உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.